தமிழ் சினிமா ரசிகர்களை கிட்டத்தட்ட முப்பது வருடங்கள் சிரிக்க வைத்த பெருமை கவுண்டமணிக்கு உண்டு. கோவையை சேர்ந்த சுப்பிரமணி பல வருடங்கள் நாடகங்களில் சீரியஸான வேடங்களில் நடித்து வந்தவர். நாகேஷ் நடித்த ஒரு படத்தில் ஒரு காட்சியில் கார் டிரைவராக நடித்ததுதான் சினிமாவில் முதல் என்ட்ரி. எம் ஜி ஆரின் ஆயிரத்தில் ஒருவன் படத்தில் அதோ அந்த பறவை போல பாடலில் கூட்டத்தில் ஒருவராக நின்று கொண்டிருந்தார் எனவும் ஒரு செய்தி உண்டு. நாடகங்கள் என்ன வசனம் பேசினாலும் ஒரு கவுண்டார் கொடுப்பார் என்பதால் சுப்பிரமணி கவுண்டர் மணியாக மாறினார். அதுவே கவுண்டமணியாக திரிந்து போனது. யூட் ஒரே ஊர்க்காரர் என்பதால்தான் உதவி இயக்குனராக வேலை செய்த பதினாறு வயதினிலே படத்தில் வாய்ப்பு கொடுத்தார் பாக்கியராஜ். அடுத்து பாரதிராஜா இயக்கிய கிழக்கே போகும் ரயில் படத்தில் மனைவியின் தங்கை மீது சபலம் கொள்ளும் வேடமும் பாக்கியராஜ் மூலமே கிடைத்தது. சில படங்களில் வில்லனாகவும் நடித்திருக்கிறார். ஒரு படத்தில் கதாநாயகியை கற்பழிக்கும் காட்சியில் கூட நடித்திருக்கிறார். சுருளிராஜனின் வெற்றிடம் கவுண்டமணிக்கு நிறைய படங்களில் காமெடி செய்யும் வாய்ப்பை உருவாக்கியது. யூட் ஒரே ஊர்க்காரர் என்பதால்தான் உதவி இயக்குனராக வேலை செய்த பதினாறு வயதினிலே படத்தில் வாய்ப்பு கொடுத்தார் பாக்கியராஜ். அடுத்து பாரதிராஜா இயக்கிய கிழக்கே போகும் ரயில் படத்தில் மனைவியின் தங்கை மீது சபலம் கொள்ளும் வேடமும் பாக்கியராஜ் மூலமே கிடைத்தது. சில படங்களில் வில்லனாகவும் நடித்திருக்கிறார். ஒரு படத்தில் கதாநாயகியை கற்பழிக்கும் காட்சியில் கூட நடித்திருக்கிறார். சுருளிராஜனின் வெற்றிடம் கவுண்டமணிக்கு நிறைய படங்களில் காமெடி செய்யும் வாய்ப்பை உருவாக்கியது. யு ஏ யு எம் விற்பனை வைத்து தனக்கு தனி காமெடி டிராக் எழுத வைத்ததுதான் கவுண்டமணியின் புத்திசாலித்தனம். அப்படி வைதேகி காத்திருந்தாள் படத்தில் ஆல் இன் ஆல் அழகுராஜாவாக கவுண்டமணி செய்த அலப்பறை ரசிகர்களிடம் வரவேற்பை பெற அந்த ரூட்டிலேயே பயணிக்க துவங்கினார். தன்னுடன் செந்திலையும் வைத்துக் கொண்டார். பல படங்களில் இருவரும் இணைந்து நடித்து ரசிகர்களை சிரிக்க வைத்தனர். கவுண்டமணியின் காமெடிகள் தனிக்கேசட்டாக வெளிவந்தது வரவேற்பை பெற்றது. கவுண்டமணிக்கு இருந்த மவுசை பார்த்து தேவர் பிலிம்ஸ் நிறுவனம் அவரை ஹீரோவாக போட்டு பிறந்தேன் வளர்ந்தேன் என்கிற படத்தை தயாரித்தது.